அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசோட திட்டங்கள், அதாவது கல்வித்துறை தொடர்பான திட்டங்கள் பற்றி மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்குறது சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது உங்களுக்கு 2001லேருந்து 2002 தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு இந்த இதில் நான் அந்த திட்டத்தோட பெயரும் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதும் கொடுத்துருக்குறேன். அதோட நோக்கம் நான் சொல்கிறேன், ஜஸ்ட் அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சர்வ சிக்ஷா அபியான் 2001 22, சாரி 2002. இது பார்த்தோம் அப்படின்னா 6 முதல் 14 வயதிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இதனுடைய நோக்கமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பள்ளி வசதி இல்லாத குடியிருப்புகளில் புதிய பள்ளிகளை நிறுவனம், ஆசிரியர் கல்வியை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதும் இந்த சர்வ சிக்ஷா அபியானோட நோக்கம். அடுத்ததாக பார்க்க போகிறது ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் மார்ச் 2009 தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா இடைநிலை கல்வியை மேம்படுத்தணும், பாலினமாக சமூக பொருளாதார இயலாமை தடைகளை நீக்கி அந்த இடைநிலையில் மாணவர்கள் நிற்றலை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதும் இதனுடைய நோக்கம். அடுத்த திட்டம் கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா 2004 ஜூலை மாதம் துவங்கப்பட்டது. இதோட நோக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், அப்புறம் இதர பின்தங்கிய சிறுபான்மையினர், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கிறதா இதனுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக அந்த கட்டிடங்கள் கட்டி கொடுக்கறது, கூடுதல் வகுப்பறைகள் கொடுக்கறது, பெண் ஆசிரியர்கள் நியமனம் பண்ணுறது, இது எல்லாமே இந்த கஸ்தூரிபா காந்தி பாலிகாவோட நோக்கமாக இருக்குது. அடுத்த திட்டம் சமக்ர சிக்ஷா அபியான். இதுவும் SSA தான், 2018 கொண்டு வந்திருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா அந்த 12ஆம் வகுப்பு முந்தைய வகுப்பு வரைக்கும் கல்வியை வந்து சமமான தரமான கல்வியாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதும், டிஜிட்டல் கற்றலை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதும் இந்த சமக்ர சிக்ஷா அபியானோட நோக்கம். இதில் நம்ம முன்னாடி சொன்ன சர்வ சிக்ஷா அபியான், ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அதாவது SSA, RMSA, ஆசிரியர் கல்வி, இந்த 3 திட்டங்களையுமே இந்த திட்டத்தின் கீழே ஒரே தான் இணைச்சிட்டாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம். இது அக்டோபர் 2 1978 கொண்டு வந்திருக்கிறாங்க. இது என்ன பார்த்தோம் அப்படின்னா சமூகத்தில் அந்த ஏழ்மையாக இருந்தவங்க இல்லை மற்ற காரணங்களுக்காக கல்விக்கான வாய்ப்பை இழந்தவங்களுக்கு மறுபடியும் வந்து அவங்களுடைய வயதிற்கு அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப அவங்களுக்கான கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வயது வந்தோருக்கான கல்வி திட்டம். இதன் மூலமாக அவங்களுடைய பொருளாதாரத்தில் அவங்கள மேம்பட வைக்கலாம் அப்படிங்கிறதும் இந்த திட்டத்தோட நோக்கமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேசிய எழுத்தறிவு திட்டம். இது 1988 மே 5 கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா 15 வயதுல இருந்து 35 வயதுக்குள்ள மக்களுக்கு எழுத்தறிவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த தேசிய எழுத்தறிவு திட்டம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கற்கும் பாரதம் திட்டம்.
சக்ஷார் பாரத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2009 செப்டம்பர் 8 ஆரம்பிக்கப்பட்டது. இதுவும் அந்த தேசிய எழுத்தறிவு திட்டத்தை போலவே 15 வயதிற்கு மேற்பட்ட எழுத்தறிவற்ற நபர்களுக்கு எழுத்தறிவை வழங்குறது தான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறைந்தது ஒரு 60 மில்லியன் பெண்கள் உட்பட ஒரு 70 மில்லியன் வயது வந்தோர்களுக்காவது நம்ம எழுத்தறிவு வாய்ப்புகளை கொடுக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒரு ஒரு வயது வந்தோருக்கான எழுத்தறிவு மையங்களை அமைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கற்கும் பாரதம் திட்டத்தோட நோக்கம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் நிலை ஊனமுற்றோருக்கான கல்வி. இது 2009-10 தொடங்கப்பட்டது. ஸோ ஊனமுற்ற குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த கல்வி திட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறது இதோடைய நோக்கம். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தொடக்க கல்வி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 4 ஆண்டுகள் இடைநிலை கல்வியை வந்து தொடர்றதுக்கு இது வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊனமுற்ற ஒவ்வொரு மாணவருக்குமே அவங்கவுங்களோட தேவைகளுக்கு ஏற்ப கற்றல் பொருட்களை வந்து வழங்கணும் அப்படிங்கிறதும் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திட்டம் தேசிய உயர்கல்வி திட்டம், ராஷ்டிரிய உச்ச சிக்ஷா அபியான் RUSA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா 2013 ஆரம்பிக்கப்பட்டது. நாடு முழுக்க இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களுக்கு நிதியை வழங்கணும், அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களுமே சமமான வளர்ச்சியினை அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதும் அந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய அந்த பலவீனத்தை சரி செய்யணும் அப்படிங்கிறதும் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருந்திருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கைகள். ஸோ தேசிய கல்விக் கொள்கையில் முதலாவதாக போடப்பட்டது 1968 போடப்பட்ட தேசிய கல்விக் கொள்கை பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 14 வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்குமே கட்டாய கல்வியை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கம். அதுக்கு அடுத்ததாக போடப்பட்ட 1986 தேசிய கல்விக் கொள்கையில ராஜீவ் காந்தி அவர்களால் தொடங்கப்பட்டது. இதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா SC ST சமூகத்தினருக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கணும், வேறுபாடுகளை நீக்கி கல்வி வாய்ப்பினை சமப்படுத்தணும் அப்படிங்கிறது இதனுடைய நோக்கம். இந்த திட்டத்தின் கீழே தான் ஆப்ரேஷன் பிளாக் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கரும்பலகை திட்டமும் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கை 1992, இது அப்போதைய PV Narasimha Rao அவர்களால் தொடங்கப்பட்டது. இதுல என்ன இதோட நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில்துறை தொழில்நுட்ப திட்டங்கள்ல சேர அகில இந்திய அளவில் நுழைவுத் தேர்வை நடத்தணும். அந்த நுழைவுத் தேர்வை நடத்துறது மூலமா மாணவர்களுடைய நிதி சுமையை நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை 1992 நோக்கம். அடுத்ததா புதிய கல்விக் கொள்கை 2020, இது தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துல முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா நிறைய மாற்றங்களை நம்ம அறிமுகப்படுத்தணும், கல்விக்காக நிறைய வந்து அடிப்படையில் மாணவர்களுக்கு நிறைய மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அந்த 10+2 அந்த அமைப்புல இருந்து 5+3+3+4 அப்படிங்கிற அமைப்பாக வந்து இதை திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த புதிய கல்விக் கொள்கையோட நோக்கம். இது 2026 வரைக்கும் இந்தியாவில் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது தீக்ஷா பள்ளி கல்விக்கான தேசிய ஆசிரியர் தளம்.
இந்த போர்ட்டல் தீக்ஷா போர்ட்டல் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். செப்டம்பர் 5, 2017 இது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த செயலியோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் ஆசிரியர்கள் எங்கள் ஹீரோக்கள் அப்படிங்கிறது. அதாவது 10 மில்லியன் தரவுகள் இதில் உள்ள இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அறிவு பகிர்வுக்கான ஒரு டிஜிட்டல் உள்கட்டமைப்பாக இதை பார்க்குறாங்க. ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு, அதாவது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பள்ளி கல்வியினை வழங்குறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக வந்து இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது PM இ வித்யா, பிரதம மந்திரி இ வித்யா திட்டம் மே 19, 2020 தொடங்கப்பட்டது. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, டிஜிட்டல் மூலமாக கல்வி கற்றல் அப்படிங்கிற நோக்கம் தான் இதனுடைய. அதாவது ஆசிரியர்கள் வந்து பல்வேறு வகையான கற்பித்தல் திறனை கொண்டு இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கோவிட்-19 அப்போ இருந்த குழந்தைகளோட கல்வி நலனை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த தளம் வந்து பயன்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா ஒரு வகுப்பு ஒரு தொலைக்காட்சி திட்டம். இது 2022 தொடங்கப்பட்டது. இது இந்த PM இ வித்யா திட்டத்தின் கீழே தான் உருவாக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே மாநில மொழி கல்வியை ஊக்குவிக்கணும். மாநில மொழிகளில் பாடம் நடத்துவதற்காக புதிதாக ஒரு 200 டிவி சேனல்கள் வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கம். அப்போ மாநில மொழியில கொடுக்குறப்போ குழந்தைகளோட அந்த கல்வி வந்து மேம்படும் அப்படின்னு இதோட நோக்கமாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது ஸ்வயம் பிரபா திட்டம். ஸோ ஸ்வயம் பிரபா திட்டம் அப்படிங்கிற ஆப்ரேஷன் ஸ்வயம் பிரபா ஜூலை 9, 2017 தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, GSAT-15 அப்படிங்கிற செயற்கைக்கோளை பயன்படுத்தி 24 மணி நேரமும் உயர்தர கல்வி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புறதான் இதனுடைய நோக்கம். இது 22 DTH சேனல்களை கொண்ட ஒரு குழுவாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இது மாணவர்களுக்கு தேவையான வசதியான நேரத்தில் தேர்வு செய்யக்கூடிய முறையில் அவங்களுடைய கல்விக்கான சேவைகளை வந்து ஆசிரியர்கள் மூலமாக ஒரு நாளில் 5 முறைகள் மீண்டும் மீண்டும் அதை வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உயர்கல்வி, கலை மற்றும் அறிவியல், வணிகம், சட்டம், மருத்துவம், விவசாயம் இந்த மாதிரி பல்வேறு துறைகள் அடங்கிய முதுகலை, இளங்கலை நிலைகளில் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இந்த பாடத்திட்டங்கள் வந்து அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக கற்பவர்களோட தேவையை பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு இதில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவுதான் நம்மளுடைய மத்திய அரசில் கல்வித்துறை தொடர்பான திட்டங்களாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக மாநில அரசோட திட்டங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டங்கள் பார்த்துட்டு போங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு சில கேள்விகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி.